எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلق من <clears throat> يا أيها الناس اتقوا ربكم الذي خلقه من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள்.
மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பலுக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபித்அத்துகளாகும். ஒவ்வொரு ஃபித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நாம் அணிந்தால் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு காரியம் உலகத்தில் இருக்குன்னா அது தர்கா. தர்காவை யாரெல்லாம் வணங்கி கும்பிட்டு ஃபாத்தியா ஓதி முட்டு கொடுத்து மயிர்கள் அடி வாங்கி சீர்னி பாத்தியா ஓதி நம்மளோட குடும்பத்தையும் அங்கே கூப்பிட்டு போகிறோமோ அவங்களுக்கெல்லாம் நிரந்தர நரகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள். சரியா? அவங்கெல்லாம் வந்து நிரந்தர நரகத்துக்கு போகக்கூடியவர்கள். உண்மையாக தானே? உண்மை அதுதான். சரியா இல்லையா? நம்ம 50 வசனத்தை ஓதிருக்கோம். அல் ஹஜ்ஜில் நினைக்கிறேன். ஆமாம், அதனால் நல்லா புரிஞ்சுக்குங்க. தேவையில்லாமல் போய் பெருமைக்கோ இல்லை நாங்கள் அப்படி தான் செய்வோம்னு சொன்னீங்கன்னா கை சேதப்பட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நரகம்தான் நம்ம போய் ஆகணும். சரியா? நம்முடைய வசனங்களை வெல்ல முயற்சிப்போரே நரகவாசிகள். முஹம்மதே, உமக்கு முன் நாம் அனுப்பி எந்த நபியானாலும் தூதரானாலும் அவர் ஓதும்போது அவர் ஓதி காட்டியதில் சைத்தான் தவறான குழப்பத்தை போடாமல் இருந்ததில்லை. எவரது உள்ளங்களில் நோய் இருக்கிறதோ அவர்களுக்கும் கடின சித்தம் கொண்டோருக்கும் சைத்தான் போட்டதை சோதனையாக ஆக்குவதற்காக அதை அல்லாஹ் மாற்றுகிறான். பின்னர் தனது வசனங்களை உறுதிப்படுத்துகிறான். அல்லாஹ் அறிந்தவன், ஞானமிக்கவன். அநீதியிழைத்தோர் தூரமான பிளவில் உள்ளனர்.
முஹம்மதே, கல்வி கொடுக்கப்பட்டோர் இது உமது இறைவனிடமிருந்து வந்த உண்மை என அறிந்து அதை நம்புவதற்காகவும் அவர்களது உள்ளங்கள் அவனுக்கு பணிவதற்காகவும் இவ்வாறு செய்கிறான். நம்பிக்கை கொண்டோருக்கு அல்லாஹ் நேரான பாதையை காட்டுகிறான். அவர்களிடம் யுகமுடிவு நேரம் திடீரென வரும் வரை அல்லது பயனளிக்காத நாளின் வேதனை அவர்களுக்கு வரும் வரை ஏக இறைவனை மறுப்போர் அதில் சந்தேகத்திலேயே இருந்து வருவார்கள். அந்நாளில் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் அவர்களுக்கிடையே தீர்ப்பு வழங்குவான். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோர் நிலையான சொர்க்க சோலைகளில் இருப்பார்கள். நம்மை மறுத்து நமது வசனங்களை பொய்யென கருதியோருக்கு இழிவு தரும் வேதனை உள்ளது. அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்து பின்னர் கொல்லப்படுவோர் அல்லது மரணிப்போருக்கு அல்லாஹ் அழகிய உணவை வழங்குவான். அல்லாஹ் உணவளிப்போரில் சிறந்தவன். அவர்கள் திருப்தி அடையும் நுழைவிடத்தில் அவர்களை நுழையச் செய்வேன். அல்லாஹ் அறிந்தவன், சகிப்புத்தன்மை உள்ளவன். இதுவே அல்லாஹ்வின் கட்டளை. யாரேனும் தாம் துன்புறுத்தப்பட்டது போல் அதற்கு காரணமானவர்களை துன்புறுத்தும் போது அதற்காக அவர்கள் மீது மீண்டும் அநீதி இழைக்கப்பட்டால் அல்லாஹ் அவருக்கு உதவுவான். அல்லாஹ் மன்னிப்பவன், பிழை பொறுப்பவன். அல்லாஹ் பகலில் இரவை நுழைக்கிறான், இரவில் பகலை நுழைக்கிறான். அல்லாஹ் செவி உறுபவன், பார்ப்பவன் என்பது இதற்கு காரணம். அல்லாஹ்வே உண்மையாளன். அவனையின்றி அவர்கள் பிரார்த்திப்பவை பொய்யானவை. அல்லாஹ் உயர்ந்தவன், பெரியவன் என்பதும் இதற்கு காரணம். வானத்திலிருந்து அல்லாஹ் தண்ணீரை இறக்குவதையும் அதனால் பூமி பசுமை அடைவதையும் நீர் அறியவில்லையா? அல்லாஹ் நுட்பமானவன், நன்கறிந்தவன். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அல்லாஹ் புகழுக்குரியவன், தேவைகளற்றவன். முஹம்மதே, பூமியில் உள்ளதையும் அவனது கட்டளைப்படி கடலில் செல்லும் கப்பலையும் அல்லாஹ் உங்களுக்காக பயன்படச் செய்திருப்பதை நீர் அறியவில்லையா? தான் கட்டளையிட்டால் தவிர பூமியின் மேல் வானம் விழாதவாறு தடுத்து வைத்துள்ளான். அல்லது அல்லாஹ் மனிதர்கள் மீது இரக்கமுள்ளவன், நிகரற்ற அன்புடையோன். அவனே உங்களுக்கு உயிர் கொடுத்தான், பின்னர் உங்களை மரணிக்கச் செய்வான், பின்னர் உங்களை உயிர்ப்பிப்பான். மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். முஹம்மதே, ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு வழிபாட்டு முறையை ஏற்படுத்தியிருந்தோம். அதை அவர்கள் கடைபிடித்தனர். இது விஷயத்தில் அவர்கள் உம்முடன் தர்க்கம் செய்ய வேண்டாம். உமது இறைவனை நோக்கி அழைப்பீராக. நீர் நேரான வழியில் இருக்கிறீர்.
அவர்கள் உம்மிடம் தர்க்கம் செய்தால் நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிபவன் என முஹம்மதே கூறுவீராக. நீங்கள் முரண்பட்ட விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கிடையே கியாம நாளில் தீர்ப்பளிப்பான். முஹம்மதே, வானத்திலும் பூமியிலும் உள்ளதை அல்லாஹ் அறிகிறான் என்பதை நீர் அறியவில்லையா? இது பதிவேட்டில் உள்ளது. இது அல்லாஹுக்கு எளிதானது. அல்லாஹுவை விட்டுவிட்டு எதை குறித்து எந்த சான்றையும் அவன் அறியவில்லையோ அதையும், எதை பற்றி அறிவு அவர்களுக்கு இல்லையோ அதையும் அவர்கள் வணங்குகின்றனர். அநீதிழைத்தோருக்கு எந்த உதவியாளரும் இல்லை. நமது தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு கூறப்பட்டால் நம்மை மறுப்போரின் முகங்களில் வெறுப்பை காண்கிறீர். நமது வசனங்களை அவர்களிடம் கூறுவோரை தாக்கவும் முற்படுவர். இதைவிட கெட்டதை உங்களுக்கு நான் கூறட்டுமா என முஹம்மதை கேட்பீராக. அதுதான் நரகம். மறுத்தோருக்கு அதையே அல்லாஹ் வாக்களித்துள்ளான். அது சென்றடையும் இடங்களில் மிகவும் கெட்டது. மனிதர்களே, உங்களுக்கு ஓர் உதாரணம் கூறப்படுகிறது, அதை கவனமாக கேளுங்கள். அல்லாஹ்வின்றி நீங்கள் யாரை அழைக்கின்றீர்களோ அவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டாலும் ஓர் ஈயை கூட படைக்க முடியாது. ஈ அவர்களிடமிருந்து எதையேனும் பறித்து கொண்டால் அதை அந்த ஈயிடமிருந்து அவர்களால் மீட்க முடியாது. தேடுபவனும் தேடப்படுபவனும் பலவீனமாக இருக்கின்றார்கள். அவர்கள் அல்லாஹ்வை கண்ணியப்படுத்த வேண்டிய அளவுக்கு கண்ணியப்படுத்தவில்லை. அல்லாஹ் வலிமை மிக்கவன், மிகைத்தவன். வானங்களிலும் மனிதர்களிலும் வானவர்களிலும் மனிதர்களிலும் அல்லாஹ் தூதர்களை தேர்வு செய்கிறான். அல்லாஹ் செவி கூறுபவன், பார்ப்பவன். அவர்களுக்கு முன்னும் பின்னும் உள்ளதை அவன் அறிகிறான். காரியங்கள் அல்லாஹ்விடமே கொண்டு செல்லப்படும். நம்பிக்கை கொண்டோரே, ருக்கு செய்யுங்கள், சஜிதா செய்யுங்கள், உங்கள் இறைவனை வணங்குங்கள், நன்மை செய்யுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அல்லாஹுக்காக அறப்போர் செய்ய வேண்டிய விதத்தில் அறப்போர் செய்யுங்கள். இந்த தூதர் முஹம்மது உங்களுக்கு எடுத்து சொல்பவராக திகழவும், நீங்கள் ஏனைய மக்களுக்கு எடுத்து சொல்பவராக திகழவும் அவன் உங்களை தேர்ந்தெடுத்தான். உங்கள் தந்தை இப்ராஹிம் மார்க்கமான இம்மார்க்கத்தில் அவன் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்துவதில்லை. இதற்கு முன்னரும் இதில் அவனே உங்களுக்கு முஸ்லீம்கள் என பெயரிட்டான். எனவே தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், அல்லாஹுவை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். அவனே உங்கள் பாதுகாவலன், அவன் சிறந்த பாதுகாவலன், சிறந்த உதவியாளன். சதக்கல்லாஹுல் அலீம். புரியுதா உங்களுக்கு? தெளிவாக பொறுமையாக படிக்கிறேன். அழகாக நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். சரியா இல்லையா?
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவன் அகிலத்தை படைத்து பராமரிப்பவன். அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், தீர்ப்பு நாளின் அதிபதி. எனவே உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம். எங்களை நேர் வழியில் செலுத்துவாயாக. அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களின் வழி. அவர்கள் உன்னால் கோபிக்கப்படாதவர்கள் மற்றும் பாதை மாறி செல்லாதவர்கள். புரியுதா? நல்லா விளங்கிக்க. டெய்லியும் அல்ஃபாத்தியா சூரா ஓதிக்கிட்டு இருக்கீங்களே. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன். லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ. வசிஅ குர்சிய்யுஹுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஹுதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். இந்த சூரா, இந்த வசனத்தை வந்து அதிகமாக ஓதிக்கிட்டே இருக்கீங்களா, ரொம்ப பிடிச்சதான். சரியா? அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். புரியுதா? அட்வர்டைஸ்மெண்ட் வேறு இதில். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன். குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூலிஹி. லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ரசூலிஹி. வ காலு சமிஹ்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நசீனா அவ் அஹ்தஹ்னா. ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத் லனா பிஹி. வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன்.
இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களில் எவருக்கிடையேயும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். அல்லாஹ்வை எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் தவறுகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். சரியா? இதெல்லாம் ஓது. இதை விட நம்மளை எதுக்காக நம்ம இங்கே அனுப்பலாம்? அல்லாஹ் தாலா அவனை வணங்குவதற்காக இன்றி நம்மளை இங்கே அனுப்பலை. சரியா? தவறிலிருந்து தான் இந்த உலகம் பிறந்தது. அதனால் மனிதன் தவறிழைப்பவனாக தான் இருக்கிறான். தவறு இழைத்தால் மட்டும் போதாது, அதற்கான மன்னிப்பை இறைவனிடம் தேடினால்தான் உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்கும். தொழுகை கொண்டு பொறுமையை கொண்டும் உதவி தேடுவீராக. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா உங்களுக்கு உதவி செய்வான். நம்பிக்கை ஒன்றே இங்கு தீர்க்கமாக இருக்க வேண்டும். அதை விடுத்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தும் நாடினால் உங்களுக்கு அதில் பலன் அளிக்காது. உங்களுக்கு கை சேதம்தான் அடைவீர்கள். அதற்கு நீங்கள் நரகம்தான் போக வேண்டும். புரிகிறதா? பொறாமையின் காரணமாக செய்வனை செய்வது, அவனை கொல்வது நினைப்பது, இது எந்த மனிதனாலும் எந்த உயிரையும் படைக்கவும் முடியாது. உலகத்தில் எந்த உயிரையும் எடுக்கவும் முடியாது. புரியுதா? ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் மனிதனால் இங்கே உலகத்தில் செய்ய முடியும். கலகம் பண்ணி அதனால் ஏற்படும் விளைவுகளை செய்ய முடியுமே தவிர, டைரெக்டாக இங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு உயிர் எடுக்கலாம், ஒரு உயிரை வந்து முடக்கலாம், அவனுக்கு ரத்தம் வாந்தி எடுக்க வைக்கலாம், அப்படி இப்படிங்கிறதுலாம் பொய். அதேமாரி கையை கொண்டு பவர் கொடுக்கறது என்ன, இதெல்லாம் தீர்க்க விசாரித்தோம்னா எல்லாமே பணம் கொடுத்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர ஒரு மண்ணும் கிடையாது. நம்மளை ஏமாத்துறாங்க. எப்படி ஏமாத்துறாங்க? நம்பிக்கை. நாங்கள் எங்கள் நம்பிக்கை இவங்க கெடுத்துட்டாங்க, இவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டாங்கிற ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அதன் மூலியமாக நம்ம மேலே அவங்க தாக்கக்கூடும். அதுக்கு கவர்மெண்ட்டும் சப்போர்ட் கொடுப்பாங்க. ஏன் கொடுப்பாங்கன்னா, அதன் மூலியமாக அவங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கிது. இங்கே தவறுக்கு தான் உடந்தைய நிறைய பேர் இருப்பாங்களே தவிர உண்மைக்கு யாருமே உடந்தையாக இருக்க மாட்டாங்க. அது ரொம்ப ரேர். ஆனால் கடைசியில் உண்மை தான் ஜெயிக்கும், பொய் அழிந்தே தீரும். இது அல்லாஹ்வுடைய வாக்கு. அதனால் அவங்க செய்கிறாங்களே, அவங்க வந்து கரெக்டாக இது பண்ணாங்க. இங்கே நடக்கும் எந்த ஒரு மேஜிக்கும் எந்த ஒரு விஷயமும் எல்லாமே பணம் கொடுத்து நடித்து கொண்டிருக்கிறார்கள் தவிர அதில் உண்மை கிடையவே கிடையாது. எந்த மனிதனாலும் எவனையும் ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றை மட்டும் தவிர. என்னன்னா கலகம் பண்ணி அதன் மூலியமாக அவன் உயிரை எடுக்கலாமே தவிர, கலகம் பண்ணி இன்னொரு விஷயமா செய்யலாமே தவிர, அவனை தொட்டு தான் உயிர் எடுக்க முடியுமே தவிர வேற ஒன்றாலும் இங்கே இருந்து கொண்டே நான் உயிரை எடுப்பேன், நான் அவனை முடக்குவேன், நான் அவனை அப்படி செய்வேன், நான் இப்படி செய்வேன், ஒருபோதும் முடியாது. அது காசு கொடுத்து செட்டப் செஞ்சு அந்த விஷயங்களை செய்கிறாங்க. அது எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, எல்லா மதத்துலேயும் ஃப்ராடு பயலும் இருக்கானுமோ, அவனும் காசுக்காக வேலை காட்டுறானுவோ, அதனால் வரும் காசுகளை கமிஷனுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு போகுது. இது உண்மை, இது இல்லைன்னு மறுக்க முடியாது. இது எப்படின்னா, இது வந்து இப்படி பொய் சொல்லிட்டான் அப்படின்ட்டு என் மேலே கூட கேஸ் போடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? இதுதான் இவங்க நடத்துகிற விஷயம். எவன் ஒருத்தன் உண்மையை பேசுகிறானோ அவன் மீது அவன் மேலே கேஸை போட்டு, ஏன்னா மக்கள் இருக்கிற பிஸியில் இதெல்லாம் யார் போராட போகிறா, யார் கேட்க போகிறா? அதனால் அவங்க ஒரு ராஜ்யம் வச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றிட்டு இங்கே இவங்க செய்ய அநியாயங்களுக்கு தீர்ப்பு ஒரே இடத்துல இருக்குது, ஜட்ஜ்மெண்ட் டே இறைவன் இடத்தில். அங்கே யாருக்கும் அநீதி இழைக்கப்பட மாட்டாது. அவங்க நரகம் போகிறவன் நரகம் போய் ஆகணும், சொர்க்கம் போகிறவன் சொர்க்கம் போய் ஆகணும். புரியுதா இல்லையா? அநீதமாக இங்கே எடுக்கப்படும் உயிர்கள் ஒருபோதும் கை சேதம் அடையாது. இறைவனால் அதுக்கு பாதுகாக்கப்பட்டு அது தவறிழைக்காமல் இருந்த அந்த உயிரை கண்டிப்பான முறையில் சொர்க்கம் செல்வான். அவன் தவறிழைத்திருந்தால் அதுக்கான தண்டனை பெற்றுவிட்டு பிறகு சொர்க்கம் செல்வான், இறைவன் கொள்கை உண்மையாக இருந்தால். சரியா? அதனால் எதை கண்டும் பயப்படாதீர்கள். இங்கே இருப்பது ஒரு உயிர் தான், அது எப்படி போனால் என்ன, அதை முறையாக பாதுகாத்து கொள்ளுங்கள். ஆனால் என்ன, அநியாயமாக போகும் ஒரு உயிரையும் இறைவன் ஒருபோதும் வீணாக்க மாட்டான். சரியா? அதற்கான தண்டனை கண்டிப்பான முறையில் அங்கே உண்டு. நம்பாதவர்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நம்பினோம், கட்டுப்பட்டோம், அவ்வளோதான் விஷயம். அதுக்காக வந்து நான் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நான் விஷயம் இருக்குது, நீங்கள் அப்படி நாங்களோட பொய்ன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குரானை எடுங்க, நபிகள் நாயகோட வாழ்க்கை வரலாறை படிங்க, அதன்படி இந்த உலகம் இயங்குதா இல்லைன்னு நீங்கள் தான் சிந்திக்கணும். சிந்திக்கின்ற சமுதாயம் தான் வெற்றி பெறும். சரியா? அதனால் பார்த்துக்கோங்க. உணர்வு நம்பிக்கைங்கிற பேரில் தான் ஏமாற்றிட்டு அலையிறானுங்க. சரியா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அது இந்த ஏழை மக்களை தான் அதிகமாக ஏமாற்றுவாங்க. இவனை செய்கிற ஒரு விஷயத்தை ஏன் எல்லாரையும் செய்ய வேண்டியதானே? செய்ய முடியாது. சும்மா பொய், எல்லாமே பொய். காசு கொடுத்து நடிக்கிறதுங்க. இப்போ அவன் என்ன பண்ணுறது? காசுக்காக அந்த மக்களும் பெண்களும் நடிக்கிறாங்க. அதை அவன் பயன்படுத்திக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் நல்லா காசு, அந்த மக்களாவது காசு இல்லாததுக்காக நடிக்குதுவோ. ஆனால் காசு உள்ளவன் போய் இப்போ மந்திரவாதிகிட்ட போய் உட்காந்துருப்பான் பாருங்க, அதுதான் பெரிய கொடுமையே. ஒரு 10 ஏழைங்களுக்கு சாப்பாடு கூடாதுன்னா கொடுக்க மாட்டான். கோடிக்கணக்கில் போய் அந்த இதில் போய் கொட்டுவான், கோடிக்கணக்கில் போய் உண்டியில் போடுவான். கொஞ்சம் கூட புத்தி கிடையாது.
அது யார் எடுத்துக்குவா? கவர்மெண்ட் தான் எடுத்துக்குவான். ஒரு பிரயோஜனம் இல்லை. அதுக்கு நீ 10 பேருக்கு வீடு கட்டிட்டு போயிடலாம், 10 பேருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு போயிடலாம், 10 பேருக்கு நீ வந்து நல்ல வாழ்க்கை ஏற்படுத்திட்டு போயிடலாம், 10 பிள்ளைங்களுக்கு படிக்க வச்சுட்டு போயிடலாம். ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு போய் உண்டியில் போட்டு அதுக்கு கவர்மெண்ட்டுக்கு போய் அவன் தான் எடுத்து அதை செஞ்சுக்கிட்டு இருப்பான், அதை கமிஷன் எடுத்துக்கிட்டு. இந்த உலகம் இப்படி தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் அனைவரும் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், ஏமாறுபவன் இருக்கும் வரை ஏமாற்றுவன் இருக்க தான் செய்வான். சரியா? இங்கே சென்டிமெண்ட்டை வச்சு தான் அடிக்கிறாங்க. ஒன்று பயம், இன்னொன்று ஆசை. அதனால் பார்த்துக்கங்க, கவனமாயிங்க, அதிகம் அதிகமாக இறைவனை நினைவு கூறுங்க. அவன் மட்டும்தான் உங்களை சரியாக வழிநடத்துவான். அவன் வழியில் செல்லுங்கள், இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறுவீர்கள். அந்த உயர்தரமான சொர்க்கம். அதேமாரி லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அது வந்து ஓதுங்க, நல்லபடியாக ஓதுங்க, சிறப்பான முறையில் இயங்குங்க. இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரும் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.